ரிட்டன் கிஃப்ட்.
சத்தமா ஆ.
ரிட்டன் கிஃப்ட் ரிட்டன் கிஃப்ட் வர கெஸ்ட்டுக்கெலாம் ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்ல கண்டிப்பாக. ஸோ அதுக்காக இந்த கிஃப்ட். ஒன்று நீ கெஸ் பண்ண என்ன இருக்கும்? மைக் கொடுறீங்க, ஒரு மைக் கொடு.
கையை அங்கிட்டு காட்டு.
அந்த இது ஸ்பீக்கர் மைக் கொடு.
சரி சரி, கையை அங்கிட்டு காட்டு. இப்படிலாம் என்கிட்ட கேட்டு
நீ கெஸ் பண்ணதுல என்ன இருக்கும்?
புதையல்.
புதையல். என்ன புதையல்?
தங்கப்பதை.
புதையல் தான். ஆனா வந்து இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு புதையல். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு புதையல். கரெக்டா சொல்லுங்க. இந்த உலகத்துல
சோறு உள்ள வச்சிருக்கீங்களோ
இந்த உலகத்துல இருக்கிற
அதுதானே கிடைக்கும்.
ஏய் சொல்லக்கூடாது.
எல்லாருக்குமே இது வந்து தேவைப்படும். இது இல்லாம நம்ம யாருமே உயிர் வாழ முடியாது. என்ன சொல்லுங்க?
சாப்பாடு.
சோறாது கொரியர் பண்றது.
தட்டா இருக்குமா?
அட சண்டால பாவியலா,
தட்டு இல்லாம உயிர் இலையில சாப்பிட மாட்டோமா பைத்தியமே?
அம்மா அந்த வாசல்ல ஒண்ணு கட்டி விடுவாங்கல்ல.
மிராஜ் மிராஜ் கேளுங்க, மிராஜ் கேளுங்க, என்னடா இருக்கு?
என்னதுடா இருக்கும்?
என்னடா இருக்கு?
இருமே இல்ல மிராஜ் உள்ள என்ன இருக்கு?
இது ஏய் இதுல என்னடா இருக்கும் மிராஜ்? என்ன இருக்கு இதுல?
ஐ வருதா?
ஐஸ் இருக்கு.
வேட்டி சட்டையா பைத்தியா?
வேட்டி சட்டை இருக்கு, வேட்டி சட்டை இருக்காங்க.
வேட்டி சட்டை இருக்குமா அவன் சொல்றியா?
அவனுக்கு கூட தெரியுமா வேஸ்ட் சட்டை ஏழு.
ஏய் நாராயணா,
பத்தியா?
என் அக்கா சொன்னோன்னு சொல்லுங்க.
ஏடா இது?
சரி, உங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ்.
என்ன பாப்பா என்னன்னு எதுக்குன்னா
முன்னாடி சொல்லியிருந்தா நாங்க கொஞ்சம் நல்லா தெளிவா பேசுவோம்ல. இப்படி ஏன் மதினா மாதிரி என்னை பேச விடுவ?
சரி இப்ப ஒண்ணும் இல்ல. சரி இப்ப ஒண்ணும் இல்ல, இன்னும் ஓபன் பண்ணல சொல்லு.
பிரிச்சு விடுவா.
பிரிச்சு விடலாம், அதை நான் பாத்துக்கிறேன்.
சித்தப்பா சொல்லுங்க என்ன இருக்கு?
சரி சேர்த்து விடுவா.
இரு இரு, கரெக்டா சொல்லுங்க, இதுக்குள்ள என்ன இருக்கும்?
என்ன ஓட்டமையா ரோஜா பாக்கு போங்க.
எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு
ஏம்மா சாக்லேட் இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல
ஃபைவ் ஸ்டாரா?
ஏன் வேடி சட்டை
ரோஜா பாக்கு வீட்டுல இருக்கு.
ஷோ இருடி,
நம்புங்க எல்லாரும்.
நீ பேசாம
இது எல்லாமே ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாருக்கும்.
சண்டால பாவியலா.
குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியுமா?
பென்சிலா?
அது இது அது கிடையாது.
ஆ பென்சிலு பென்சிலு.
இங்க பாருங்க, இது வந்து ஒரு பென்சில். ஆனா சாதாரண பென்சில் இல்ல.
ஆ
அப்புறம்
அவங்க தலையெழுத்தையே மாத்த போற பென்சில்.
இது இரு. ஆமா பைத்தியா, இந்த பென்சில
அதைத்தான் நானும் சொல்றேன்,
ஆனா அழிச்சிடலாமே.
இரு. ஆஹா கேளுங்க, சொல்ல விடுதாம.
ஆ
அழிக்க முடியாது, ஸ்கெட்ச் மாதிரி எழுதிரும்.
இந்த பென்சில்ல எழுதிட்டு நீ கீழே போட்டாலும் சரி மேல போட்டாலும் சரி, இதுல இருந்து ஒரு செடி முளைக்கும்.
ம்
Seed pencil. ஆமா,
இந்த வச்சிருக்காருனே விதை
என்னம்மா சொல்ற?
விதை இந்த இருக்கு பாரு. நீ எங்கன போட்டாலும் இதுல இருந்து ஒரு செடி முளைச்சிரும்.
ரைட்
ம்
கரெக்ட்.
பிளான்.
அங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா.
அப்படின்னாலும் இப்படி போட்டாலும் முளைக்கும்.
அப்ப வந்து கரெக்டா வந்து எப்படி போட்டாலும் முளைக்கும்.
இப்படி போட்டாங்கன்னா
சரி எழுதுமா ஃபர்ஸ்ட் பென்சிலு.
எப்படி போட்டாலும் முளைக்கும்.
இல்ல இது இது உடஞ்சிரும் எப்படின்னாலும்.
இல்ல, இப்ப இப்ப நீ சொல்றது இப்படி போட்டா முளைக்கும், இப்படி போட்டாங்கன்னா
ஆ எப்படி போட்டாலும் எழுதாம பென்சில் யாராச்சும் இப்படி கீழே போடுவாங்களா? இப்படி கீழே போட்டா யாராவது எடுத்துட்டு போயிருவாங்கல்ல.
இருக்கட்டும் மச்சான். இப்படி சீவிட்டு எழுதுறாங்க, இப்படி போட்டா
ம் ஏ எழுதிட்டு கீழே போட்டுருவியா பென்சிலை நீ?
சரி ஷார்ப்னர் வேணும், எங்க எங்க இருக்கு?
ஆமாடா, ரொம்ப முக்கியம்டா.
கீழே போட மாட்டாங்க சொல்றேன்.
அதானே முக்கியம் எழுதுறதுக்கு.
அது கண்டிப்பா வேணும்டா.
திரு திருகாணி
கத்திய காணுமா?
இது வந்து பேப்பர் மங்கி போயிடும். நம்ம நார்மல் பென்சில் மாதிரி இது கிடையாது.
மக்கி போயிரு,
வந்து பேப்பர்.
கொஞ்சமா தின்னுக்கலாம்.
இதுல வந்து சீடு இருக்கும். இதுல என்னென்ன இருக்குன்னா கீரை, வெந்தயம், அந்த மாதிரி எல்லாமே இதுல இருக்கு.
நேரம் சாந்தி கூப்பிடுதான். சாந்திக்கு என்ன பிரச்சனை ஹலோ. ம்
இதுதான் ரிட்டர்ன் கிஃப்ட் நம்ம வீட்டுக்கு வரோம்.
ஆ என்னம்மா?
சூப்பர்.
வேற ஏதாவது?
எப்படி இப்ப சொல்லுங்க, இது யூஸ் ஆகுமா எல்லாருக்கும்?
இல்லை
யூஸ் ஆகும் ஆகும் கண்டிப்பா.
அம்மா, வேற ஏதாவது?
சரி இரு, நான் கூப்பிடுறேன்.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குற மாதிரி,
புள்ளைய மரம் வளர்த்துருவோம்.
பரம இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குற மாதிரி ஊருக்கெல்லாம் ஒரு மரம் வளர்க்குறோம்.
இது வந்து
இரு, யாராவது ஒரு ஆள் பேசுங்க ஃபர்ஸ்ட். இருடி.
நான் பேச
ஆ சொல்லு பிட்டி.
வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குற மாதிரி ஊருக்கெல்லாம் நாங்க இந்த விதையை போட்டு மரம் வளர்க்குறோம்.
ஏயா, எனக்கு
ஆமா, பரமேசு வீட்டுக்கு போனா நீ சொல்லு அங்க.
ம்,
அம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா.
நான் சொல்லவா?
இந்த
ஒன்றும் இல்லை. இப்போ என் தங்கச்சி செஞ்சது
நல்லாத்தே இருக்கு.
இது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இருந்தாலும் இது ஒரு புது விதமா இருக்கு. எல்லாரும் வீட்டுக்கு ஒரு விசேஷம் வரும்போது கண்டு இந்த மாதிரி பூச்செடி தருவாங்க.
அதான் கொடுத்து விட்டு நட விடுறோம்ல.
இது ஒரு புது வித்தியாசமா இருக்கு.
பாத்தியா?
என்ன
இதுல என்ன எழுதிருக்கு படிச்சு அப்படி.
எம்பி பட்டாம்பு.
ஆஹ் PATTAMPOOCHI இல்லை புதுமனை புகுவிழா.
வருகை தந்து வர வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி.
ம் ம் சரி.
நன்றி.
நன்றி.
என் தம்பி பாதி சொல்லிட்டியா, இருந்தாலும் நல்ல சந்தோஷம்.
அதாவது இது என்ன என்ன ரீசனுக்காக இது வாங்குறோம் அப்படின்னா, ஆஹ் நம்ம மட்டும் வாழ்ந்தா பத்தாது, நம்மளால நிறைய பேர் வாழணும். நம்ம வீட்டுக்கு வரவங்களாம் நம்மளை வாழ்த்திட்டு போகணுங்கிற ஒரே ரீசனுக்காக இந்த வந்து இந்த ட்ரீ,
அவங்க வாழ்த்துறாங்களா இல்லையா, இந்த மரங்கள் நிறைய நம்ம வாழ்த்துறோம் நினைச்சுக்கிட்டே இருக்கோம்.
இந்த மரங்கள் நம்மளை நினைச்சிட்டே இருக்கும்ல. ஏய், எல்லார் வீட்லயும் இதை ஒரு போடும்போது, ஏய் இது பரமேஸ் வீட்டுக்கு போனோம்ல, அங்க கொடுத்த செடி இந்த செடி, அதுல நம்ம வாழுவோம்ல.
அந்த செடி அப்படி நீங்க வேணா கீழே தூக்கி போட்டு போனாலும் அதுவே வளர்ந்துரும்,
சோ அதுக்காக தான் இதெல்லாம். நீங்க இதை அதுவே வளர்ந்துரும்.
அம்மா,
எப்படி எல்லார் வீட்லயும் ஒரு குட்டீஸ் இருப்பாங்க, அவங்க எழுதிட்டு இந்த பென்சில் லேசா தூக்கி போட்டு போனாலே போதும், மரம்.
அம்மா, அம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா.
முளைச்சிரும்.
அம்மா,
மதினா
வேணா வச்சுங்க, வேணா தூக்கி போட்டு
நான்
ஜூம் பண்ணிக்க,
வளர்ந்துரும்.
அப்பையில இருந்து கேக்கு.
எப்படி ரிட்டர்ன் கிஃப்ட் உன் கிஃப்டோட ஓகேவா?
மதினா
அம்மா, எனக்கு ஒரு
ஆ
ஜூம் பண்ணிக்க.
டவுட்டுமா.
இதுல வந்து
இந்த அவ டவுட் என்னன்னு கேளுங்க.
அம்மா, எனக்கு
ஒரு விதை மட்டும் கிடையாது.
இருடி, முடிச்சுக்கிறோம், அப்படி உட்காருடி.
இது ஒண்ணு, இது இது ரெண்டு ஒண்ணா. பதினா இருபது நிமிஷம்.
எதுக்கு பென்சில் கொடுத்தாங்கன்னு யோசிக்கணும்ல. அதுக்கு
இது ரெண்டு ஒண்ணு தானே?
இல்ல, இதுல எல்லாம் ஒவ்வொன்னுலயுமே என்னென்ன செடிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
அதான் பத்தியா, ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கா?
ம்,
இருக்கு. இன்னும் வேற என்ன இதுல வந்து?
இந்த இது வந்து கிழங்கா
இந்தா இங்க ரெண்டு ஒண்ணா இருக்கு. இந்தா இருக்கு.
என்னது? ஓ, அந்த விதைய பாக்குறியா?
ஆஹ் அதுதான் போடுவாரு.
சரி சரி சரி.
இந்த இது ஒண்ணா இருக்கு.
இதுல நிறைய பென்சில்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இது ஒண்ணும் இல்லை. இது வந்து என்ன பண்றது தெரியுமா? நம்ம
ம், இது எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்.
இப்ப நம்ம ஒரு செடி கொடு செடி கொடுத்தோம்னா,
இது வந்து மொய் எழுதுற இடத்துல இருக்கணும். வீட்டுக்கு கிளம்பி மொய் எழுதிட்டு போறாங்கல்ல, மொய் எழுதுறவங்க கையில ஒண்ணு ஒண்ணு கொடுத்துடணும்.
அவங்க தான் கையில கொடுத்தாங்க.
ம், அதுக்காக
ஆனா எல்லாமே ஒரே ஐட்டம் கிடையாது, ஒவ்வொரு வேற வேற ஐட்டம்.
எல்லாமே வேற வேற விதைகள் இருக்கும்,
இப்ப ஒரு நம்ம ஒரு பூச்செடி கொடுத்தோம்னா ஒரு ரோஜா பூ, மல்லிகைப்பூ அது இதுன்னு கொடுக்கோம்னா, அது மாதிரி இது வேற வேற ஐட்டமா இருக்கு.
எல்லா விதைகளும் இருக்கு.
செடி வரும் இதுல விதைகள்.
வேற வேற விதைகள்.
ஆமா,
விதைகள்.
அதான் வேற வேற விதைகள்.
ம்
ஐட்டம் கூடாது.
வேற வேற விதைகள்.
இதுல மூணு தான் இருக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்
இன்னும் நிறைய உள்ள கிடக்கு. இறக்கி எடுக்கக்குள்ள விடிஞ்சிரும்.
இதுதான் சீட் பென்சில். சீட் பென்சில் எப்படி இருக்கு?
எல்லா பேரும் அவங்கவுங்க வீட்டில் கீழே போட்டுட்டு விதை முளைச்ச பாட்டி சொல்லுங்க என்ன மரம் முளைச்சிருக்குன்னு.
ஆமா, ஆனா எனக்கு ஒரு ஆசை என்னன்னா இதை கிழிச்சதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசை.
அவங்களே பார்த்துக்குவாங்க, நீங்க வச்சுட்டு.
ஆனா என்னன்னா இது ஃபுல்லா பேப்பர்னே, ஈஸியா மக்கிரும்.
ம் ம் ம்
ஃபுல்லா நியூஸ் பேப்பர் தான் பாருங்களேன்.
ஒன்னே ஒண்ணு மட்டும் யூஸ் பண்ணி
ம் ம்.
இந்த நியூஸ் பேப்பர் ஃபுல்லாமே கிட்ட கிட்ட ஜூம் பண்ணி காட்டியே
பாப்போமாமா? ஒன்னத்தையும் பிரிச்சு பாருங்க.
ஒண்ணும் இல்லை, இந்த அவனை போட்டு பார்க்கலாம்.
இந்த பென்சில் இந்த இருந்தா
அப்படி இல்லை, பிரிச்சா தான் தெரியும்.
ஃபுல்லா நியூஸ் பேப்பர். இந்த
இல்லை, ஒன்று பிரித்து நம்ம பிரித்து காட்டினா தான் ஒன்று தெரியும்.
ஆமா.
இல்ல இதை ஷார்ப் பண்ணணும்னா பென்சில் இந்த வந்துருமே.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
எழுதி பென்சில்ல நம்ம ஷார்ப் பண்ணும்போது மரத்தூள் தானே வரும். இதுல வந்து நியூஸ் பேப்பர்ஸா தான் வரும். அப்போ நியூஸ் பேப்பர் சீக்கிரமாவே இதாயிரும். நியூஸ் பேப்பர்ஸுமே வந்து மரத்துல இருந்து தானே செய்யறாங்க.
மக்கிரும்.
ஸோ அதை வச்சே மரம் ரெடி பண்றாங்க.
இது வந்து இது வந்து மக்காத குப்பை.
இது மக்கும் குப்பை.
இது மக்கிறதோட எல்லாம் சேர்ந்து வளர்ந்துரும். இது இது வளர்றதை கெடுக்கும், இது வளர்ந்துரும்.
ம் அதுல வந்து நம்மளுடைய இந்த சிம்பிள் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகா.
நன்மைகள்.
ம்
டூ டேஸ்ல இதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க அவங்க. டூ டேஸ் பிகேஆர் அது பேஜ் சொல்லிருவோம் அவங்களுக்கு.
ஏதோ
சரவணனே
ஆ இல்லையே. ஹலோ
உழவுல பேரை மாத்தி சரவணன் சொல்லிடுறாங்க.
சொல்லுப்பா.
P K R greens dot in இந்த
hello, நான் அட்டன் பண்ணியும் பேச மாட்டேன்.
all in one garden store eco return கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ஓப்பன்
Hello, ah சொல்கிறா. ம், நான் இந்த வீடியோ எடுக்கல,
என் வரால கிஃப்டா
பண்றதுக்கு.
அதனால எடுக்கல. ம்
ஆமா, இல்லைண்ணே இது ஃபுல்லா யூஸ் பண்ணா வேஸ்டா போயிடும்.
கண்டு கொடுக்கா பிறகு
கண்டு தானே அது கண்டு கொடுக்காம இது நம்ம விதைய கொடுக்குறோம்.
அதான் கண்டு கொடுக்க.
பென்சிலை பிள்ளைங்க எழுதிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி, வா வா. பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு வா. ம், பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு வாடா.
அப்ப எழுதி கொடுத்தா பொண்ணு ஃப்ரீ.
சரி, ரொம்ப ஓப்பன் பண்ணணும்.
அங்க போ. இல்லை இதை யூஸ் பண்ணலாம், வேஸ்டா போயிடும்.
ஆ சரி.
நாராயணாங்கிட்டு வாங்க,
ம்,
இது நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிறோம்.
நாராயணாங்கிட்டு வாங்க, நாராயணா பண்றாங்க அவனை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்படி இருக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், அவனும் இந்த வீடியோ.
இரு, எங்க அண்ணன் பேசி முடிச்சுக்கணும் first.
சரி சரி,
P K R greens
உள்ள வாங்க, உள்ள வாங்க. ம்.
P K R greens dot com அப்படின்னு சி பிகேஆர் கிரீன்ஸ் இன் அப்படின்னு ஒரு இன்ஸ்டா பேஜ்ல இருந்து தான் இதை ஆர்டர் பண்ணி ரெண்டே ரெண்டு நாள் தான் சென்னையில இருந்து இன்னைக்கு கொரியர் வந்திருக்கு. முந்தா நாள் தான் இதுக்கு வந்து அமௌண்ட்டே பே பண்ணேன். நம்ம தேனி போனோம்டி அன்னைக்கு தான் அமௌண்ட் அனுப்புனேன். இது ரெண்டே நாள் எவ்வளோ அழகா ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ, நீங்கள் ஆட்டோ சாவி
சொல்லுவான் அங்கிட்டு போடா சொல்லுவான், அங்கிட்டு போ.
இந்த நூற்றம்பது நூற்றம்பது ரூபா கொடுத்தா அப்படி ஆட்டோ.
அப்படியே அங்கே ஒட்டி வச்சுருவாங்க.
ஆ சரி.
அதான் இதை ஒட்டிட்டு அங்கே பிரிச்சுக்கலாம்.
இந்த இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இந்த கமெண்ட் வந்து நம்ம சொல்றதை விட வர்ற கெஸ்ட் கிட்ட கேட்டாதான் அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால இது ரிசல்ட் நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். Okay, bye.
நட்டு வச்சு நட்டு வச்ச பிறகு.